Hi hello friends, welcome to Niro'skitchen. இன்றைக்கி டீ கடையில் போடுற மாதிரி சூப்பரான உண்ணியப்பம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு 5 பழுத்த பழம், சின்ன சைஸ் பழம் எடுத்திருக்கேன். அதை நல்லா விஸ்க் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த கட்டி இல்லாமல் அழகாக நான் விட்டு விட்டுருங்க, இல்லை கையாலே நான் விட்டுக்கோங்க. அப்புறமா சர்க்கரை எடுத்து பாகு காய்க்கணும்னு தேவையில்லைங்க. கொஞ்சம் கொதிச்சு வந்தோடனே கொஞ்சம் ஏலக்காய் போட்டு அதையும் அந்த பழத்துக்கு மேலே வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துருங்க. எடுத்துட்டு இதை நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு இதுக்கு மைதா மாவு சேர்க்க போகிறோம். மொத்தமாக மைதா மாவு கொட்டுறாமல் முதல்ல ஒரு கிளாஸ் எடுத்து போட்டுட்டு நல்லா கிளறிட்டே வாங்க. நல்லா மிக்ஸ் ஆகட்டும் அந்த மாவெல்லாம். அதில் மிக்ஸ் ஆன அப்புறமா நமக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக இருந்துன்னா கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்து மறுபடியும் இந்த மாதிரி விழணும். அதை விடும்போது உடனே பண்ணக்கூடாதுங்க. இந்த உண்ணியப்பம் ஒரு 4 to 5 hours அது நல்லா ஊறணும். இப்போ காலைல நீங்கள் வர வச்சிங்கன்னா சாயந்தரம் பண்ணால் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் சூடானதும் ஒரு குழிக்கரண்டி எடுத்து அந்த எண்ணெயில் இப்படி போட்டு போட்டு எடுத்துட்டா போதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். கூட கொஞ்சம் நான் இது போட்டிருக்கேன், சோடா பொடி லைட்டாக போட்டிருக்கேன், ரொம்ப சேர்க்க வேண்டாம். இங்கே பாருங்கள், நம்ம உண்ணியப்பம் ரொம்ப சூப்பராக வந்துட்டுங்க. நீங்கள் காலையில் இந்த மாவு ஊற வச்சிங்கன்னா கண்டிப்பாக சாயந்தரம் ஈவினிங் டீ கூட ஸ்நாக்ஸுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. பாருங்கள், இந்த கலரில் வரும்போது ரொம்ப ஹெவி இதில் வச்சிடக்கூடாது, ஸ்லோ ஸ்லிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துருங்க. நான் பொரிச்சு எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். எல்லா உண்ணியப்பம் ரெடி ஆகிட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.